வணக்கம் நண்பர்களே, காரா சேவு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சிவப்பு கலர் காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து என்னென்னலாம் சேர்க்குறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். சால்ட்டு உப்பு வந்து நூறு கிராம் சேர்த்துருக்குறாங்க. பெருங்காயத்தூள் வந்து கால் டீஸ்பூனு, ஜீரகம் வந்து ஐம்பது கிராமு, மிளகாய்த்தூள் வந்து ஐம்பது கிராமுங்க. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதாங்க. தண்ணி வந்து ஏன் கலராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே டைம் வந்து ஒரு முப்பது கிலோ வந்து மாவு போட்டு பிசைய முடியாதுங்க. அதை வந்து அஞ்சு அஞ்சு கிலோவாக பிரித்து பிரித்து பிசைய செய்யறதுனால தண்ணி வந்து கலர் மாறிடும். இப்போ வந்து மா மாவு வந்து அஞ்சு கிலோ மாவு போடுறாங்க. அஞ்சு கிலோ மாவுக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து கடலை மாவு, மூணு கிலோ வந்து அரிசி மாவு. இதுதான் இதோட அளவு. தண்ணி வந்து நீங்கள் செய்கிற நீங்கள் செய்ய பார்த்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிங்க. மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, அவங்களுக்கு அளவு தெரியும். அதனால் வந்து மொத்தமாக தண்ணி ஊற்றி பிசைவாங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்குவாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் வந்து கடையிலே போயிட்டு காரா சேவெலாம் நீங்கள் வாங்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து அரிசி மாவு, கடலை மாவு, இந்த ஜீரகம், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் எப்பயுமே நம்ம வீட்டுங்களில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வச்சு நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு சாப்பிட்டுடலாம். காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து இப்போ ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டாங்களா, தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்குவாங்க. இதேமாரி அவங்க தண்ணி ஊற்றி பிசைறாங்கன்னா அந்தமாரி நீங்கள் ஒரு தடவை இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து மாவு பிசைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனலில் வந்து இந்த மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, தானிய வகைகள் இதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு அதுக்கு அதுக்குன்னு தனித்தனியாகவே நான் ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் மாவு வந்து நீங்கள் பிசையணும். நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் வந்து லைக் பண்ணலை, நீங்கள் லைக் கூட பண்ண தேவையில்ல, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுடுங்க வீடியோவை. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த ல இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இந்த அச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு ஜாமான் விற்கிறாங்க பாருங்கள், அந்த கடைங்களில் வந்து இந்தமாரி அச்சுலாம் கிடைக்கும். இது வந்து கம்பெனிலாம் வந்து இப்படி தான் வந்து அச்சு வச்சு அந்த வானல் மேலேயே வச்சு நல்லா தேய்ச்சி விடுவாங்க. தேய்ச்சி விட பார்த்தா அந்த காரா சேவு வரும். நம்ம வீட்டுங்களில் வந்து முறுக்கு அச்சு வச்சுருப்போம். ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து சின்ன சின்ன அச்சுலாம் இருக்குது. ஜல்லி கரண்டி மாடலில் கையால் தேய்ச்சி விட்ற மாதிரி அச்சுலாம் இருக்குது. அது போய் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி செய்யலாம். இது கொஞ்சம் ஆபத்தான வேலை, நம்ம செய்ய முடியாது. இந்த வேலை தெரிஞ்சவங்க ஒண்டி தான் வந்து இந்த வேலையை செய்ய முடியும். எல்லாருமே செய்ய முடியாது. கொஞ்சம் ஏமாந்தா கை போய் எண்ணெய் சட்டியில் போயிடும், அப்புறம் கையெல்லாம் வெந்துடும். நீங்கள் வந்து முறுக்கச்சி இருந்தால் முறுக்கச்சிலே செய்யுங்க. இப்போ வந்து காரா சேவு வந்துங்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மாவு ஒரு மூணு நாலு நிமிஷம் பிசைய வேண்டியதாக இருக்கும். எல்லாம் ஒரு பத்தே பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து அஞ்சு கிலோ காரா சேவு நம்ம ரெடி பண்ணிடலாம். அப்போனா எவ்வளோ சீக்கிரம் நம்ம செய்கிறோன்னு பார்த்துங்க. இப்போ காரா சேவு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து அப்படியே உடச்சி பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் போய் பக்கத்தில் நின்றுட்டு தான் வச்சுங்க, சுட சுட போட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.